ஜாகிர் சகோ வீட்டில் இருக்கும்போது சேலை கட்டிப்பேன், அதில் எடுத்த வீடியோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போனியாப்பா? சரி சரி சரி. நண்பர் ஒருவர் இந்தியா வருகிறார். அவருக்கு பொருட்கள் எல்லாம் பெட்டி கட்டி அவரை விமானத்தில் ஏற்றிவிட்டு அப்படியே வேலைக்கு போயாச்சு. கொஞ்சம் நேரம் கூட தூங்கலை. அப்படியா? ஓகே ஓகே செந்தில் சகோ, அப்போ நீங்கள் போய் தூங்குங்க சரியா? ரெஸ்ட் எடுங்க. ஓகே. வண்டி ஓட்டும் போது கட்டிருங்க, அதான் வண்டி ஓட்டும் போது கட்டியிருக்கீங்க அதான்னு சொல்கிறாங்க ஜாகிர் நண்பன். சிராஜ் தம்பி உக்காந்துட்டாப்புல. என்ன சிராஜ் தம்பி? சிராஜ் தம்பி எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. செந்தில் சகோ நீங்கள் போயிட்டு தூங்குங்க. நன்றி நிலவின் மேகம். சரிதா சகோ பாய் பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்க நன்றி செந்தில் சகோ. குட்டி இளவரசி அக்கா வீட்டுக்கு நான் போனேன் அப்படின்றாங்க. குட் நைட் செந்தில் சகோ. ஹாய் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க சிராஜ் தம்பி. ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி வாடி வளைத்தேன். பாய் செந்தில் சகோ, பார்த்து பத்திரமா இருங்க, தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா அப்படி கேட்குறாங்க சிராஜ் தம்பி. இங்க எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா, நீ எப்படிப்பா இருக்க? யாருக்கு செந்தில் சகோவுக்கு பாய் சொல்றீங்களா? வாங்க சிராஜ் தம்பி நம்ம வீட்டுக்கு தானே அப்படின்னு சொல்றாங்க.
சரிதா சிஸ்டர், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், கவனமாக கேளுங்க சரியா? சரிதா சிஸ்டர், உங்ககிட்ட ஒரு ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ வந்து மொபைலில் வந்து எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, தேர்ட் ஆப்ஷன். ஐயோ மறுபடியும் ஜாகிர்னு கத்துறாங்க. நான் சொல்கிறது ஒரு 1 செகண்ட் ப்ளீஸ் கேளுங்களேன். நான் அதை கொஞ்சம் செக் பண்ணுறேன். உங்களுக்கு நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதா? இதே மாதிரி இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். என்ன பேக்ரவுண்டு இதே மாதிரி இருக்குதா, இல்லைனா பிளாக் ஸ்க்ரீன் வருதா, எப்படி வருதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சரியா? அதுதான் சொல்கிறேன், எனக்கு தேர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, நான் அதை ஆஃப் பண்ணி பார்க்குறேன். அது எப்படி இருக்குதுன்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கள். என்ன ஒரு 2 செகண்ட் சரியா? ஓகேவா? கவனமாக பாருங்கள். இப்போ நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு? கருப்பு நிறம்ல இருக்குது, கருப்பு கலரில் மட்டும் இருக்கா? வேறு எதனா தெரியுதா? நான் பேசுறது கேட்குதா? நான் பேசுறது கேட்கலையா? கருப்பு நிற பிளாக் கலர் மட்டும்தான் இருக்கு அப்போ. அப்படியா? ஸ்க்ரீன் கருப்பாக தெரியுது. பேசுவது கேட்குதுமா? பேசுறது கேட்குதா? அப்படியா? உங்கள் டிஸ்பிளே இமேஜ் இருக்குது. அதுதான் எனக்கும் அப்படி தான் இருக்குது. கரெக்ட், எனக்குமே அப்படி தான் இருக்குது.